அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நம்மிடம் இல்லாத ஈவுகளை தேவனால் மட்டுமே வழங்க முடியும். எனவே பிறரிடம் உள்ள ஈவுகளை பார்த்து இது எனக்கு கிடைக்க வேண்டும், கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்காதீர்கள். உங்களால் அதை பெற முடியாவிட்டால் அது கிடைக்காது. எனவே அதை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். அதில் நீங்கள் திருப்தியோடு இருங்கள். நீங்கள் கூடுதலாக நினைப்பதை விட்டு சராசரியாக நினையுங்கள். பிறகு உங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும். அப்போது பிறரால் அடைய முடியாததை நீங்கள் அடைவீர்கள். உங்கள் உயரம் குறைவாக இருந்து அதை நீங்கள் விரும்பாவிட்டால், நீங்கள் உயரமாக இருப்பதையே விரும்பினால் ஜெக்காயஸை நினையுங்கள். அவன் ஒரு மரத்தில் ஏறினான். பிறகு அவன் விரும்பியது எல்லாம் பார்த்தான். கேளுங்கள், சென்ற வாரம் ஒரு கூட்டத்தில் நான் பேசினேன். உங்கள் விருப்பப்படி எதுவும் நடக்காவிட்டால் உங்கள் விருப்பத்தோடு நீங்கள் சமாதானம் செய்து கொள்ளுங்கள். உங்களிடம் இருப்பது போதும். ஆமென். எதையாவது நீங்கள் அடைய விரும்பினால் அதற்காக முயற்சி செய்யுங்கள். அப்படியும் அது கிடைக்காவிட்டால் உள்ளதை வைத்து திருப்தி அடையுங்கள். அதை தழுவிக்கொண்டு உங்கள் ஆடைகளில் மறைத்து வையுங்கள். உங்களை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் எதையாவது நினைத்து மனத்தளர்ச்சி அடையாதீர்கள். ஆமென். உள்ளதில் திருப்தியோடு இருங்கள். உங்களை எது அதிருப்தி அடைய செய்கிறது? எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு அதிருப்தியாக உள்ளது? உங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய வீடு வேண்டுமா? அப்படியானால் ஒரு பெரிய வீட்டை வாங்குங்கள். ஆனால் அதை நீங்கள் சுத்தப்படுத்த விரும்ப மாட்டீர்கள். பிறகு யாருக்காவது சம்பளம் கொடுத்து உங்கள் வீட்டை சுத்தப்படுத்த விரும்புவீர்கள். ஆனால் அவர்கள் உங்கள் வீட்டை சுத்தப்படுத்திய விதம் உங்களுக்கு திருப்தியாக இருக்காது. உங்களுக்குத்தான் நான் சொல்கிறேன். அங்கே அமர்ந்து கொண்டு இதற்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை என்று கூறாதீர்கள். அது எனக்கு தெரியும். இந்த கட்டிடத்தில் உள்ளவர் யாராவது அதிருப்தி அடைந்ததில் களைப்பாக உள்ளீர்களா? அதை ஒதுக்கி தள்ளிவிட்டு இப்படி சொல்லுங்கள், நான் நினைப்பது நடந்தால் எனக்கு மகிழ்ச்சி, நான் நினைப்பது நடக்காவிட்டாலும் எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் என் சூழ்நிலையை, என் எண்ணத்தை கட்டுப்படுத்துவதை நான் விரும்ப மாட்டேன். நான் திருப்தியோடு உள்ளேன், நிலையானபடி உள்ளேன். அதுதான் என்னுடைய லட்சியம். நான் திருப்தியோடும் உணர்ச்சியில் திடமாகவும் இருப்பேன். அப்படி நீங்கள் இல்லாவிட்டால் தேவன் உங்களிடம் கிரியை செய்யும் வரையில் நீங்கள் அதற்காக காத்திருங்கள். ஏனென்றால் நீங்கள் விரும்பியது நடக்காத ஒரு சூழ்நிலை எப்போதும் உங்கள் வாழ்வில் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் எங்கும் உள்ளனர். அவர்கள் என்ன செய்வார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. உங்களிடம் என்ன சொல்வார்கள் என்றும் அறிய மாட்டீர்கள். உங்கள் சூழ்நிலைகள் எப்படி இருக்கும் என்பதும் தெரியாது. ஆனால் பிறர் உங்கள் மகிழ்ச்சியை கட்டுப்படுத்துவார்கள். எனவே திருப்தியோடும் உணர்ச்சியில் திடமாகவும் இருப்பதை அறிந்து கொள்ளுங்கள். தேவன் கட்டுப்பாடோடு இருப்பதை விசுவாசியுங்கள். அவர் உங்கள் வாழ்வில் ஒரு திட்டம் வைத்துள்ளார். ஒரு நல்ல குணத்தோடு இருங்கள். ஒருவேளை நீங்கள் விரும்பிய ஒன்று கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் நல்லபடியாக இருங்கள். தேவன் உங்களிடம் வருவார். நீங்கள் வியக்கும்படியான ஒரு நன்மையை அவர் செய்வார். நீங்கள் முதலில் நினைத்தது நடக்காவிட்டாலும் பிறகு உங்களுக்கு கிடைத்தது உங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கும். சொல்லுங்கள், நான் திருப்தியாக உள்ளேன்.
நான் உணர்ச்சியில் திடமாக உள்ளேன். அதை நேசிக்கிறீர்களா? நான் திருப்தியோடு உணர்ச்சியில் திடமாக உள்ளேன். ஆனால் ஜாய்ஸ், என்னால் அதுக்கு உதவ முடியாது, நான் குழம்பியிருக்கேன். நம்மால் உதவ முடியும் என்று இயேசு கூறுகிறார். எதுவானாலும் மன்னிப்பு கேட்டுவிட்டு வெளியேறினாலே தவிர நம்மால் மீள முடியாது. அதாவது ஃப்ராய்ட் சில வெளிப்படுத்துதலோடு வந்தான், அவற்றில் சில மெய்யானவை. ஆனால் அவனிடம் சரியான விடைகள் இல்லை. அவன் போதித்தான். மக்கள் செய்த தவறுகளின் காரணமாகவே அவர்கள் பிரச்சனையில் உள்ளனர். அவர்கள் இளைய பருவத்தில் செய்த தவறுகளின் பிரதிபலிப்பே அதுவாகும். அது பெரும்பாலும் மெய்யாக உள்ளது. அதனால்தான் அவர்களால் அதற்கு உதவ முடியவில்லை என்று அவன் அப்போது போதித்தான். ஆனால் அது ஒரு பகுதிதானே தவிர அது முழுவதும் சரியல்ல. பல வருடங்களாக என்னிடம் கெட்ட குணம் இருந்தது. அந்த பழியை குழந்தை பருவத்தில் என்னிடம் தவறாக நடந்த என் தந்தை மீது சுமத்தினேன். நான் கோபமாக, வெறுப்பாக ஆண்களை எல்லாம் தவறாக நினைத்தேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்று பிறர் சொல்வதை நான் விரும்பவில்லை. பிறகு தேவன் என்னை கையாண்டார். நான் சொன்னேன், என் தேவனே, நான் தவறாக நடத்தப்பட்டேன், வேறு யாருக்கும் என்னை போல் நிலைமை இருந்திருக்காது. அவர் சொன்னார், அதுதான் சரி, நீ தவறாய் நடத்தப்பட்டாய், வேறு யாருக்கும் அப்படி இருந்திருக்காது. ஆனால் உன்னை நான் மாற்ற விரும்புகிறேன், உனக்கு சுகமளிக்க விரும்புகிறேன். ஆகையால் அது பற்றி நீ மன்னிப்பு கேட்காதே. அதுதான் நீ இப்படி இருக்க காரணம். எனவே நீ அப்படி இருந்ததற்காக மன்னிப்பு கேட்காதே என்றார். இன்னைக்கு எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் தானே இருப்பீங்க. உங்கள் பெற்றோர்கள் தவறாக இருக்கலாம், அல்லது அவர்கள் உங்களை விட வேறு ஒரு பிள்ளையை நன்றாக நடத்தி இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்திற்காக உங்கள் பெற்றோர்களுடன் நீங்கள் இல்லாமல் இருக்கலாம். அது உங்கள் வாழ்வில் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களை கைவிட மாட்டார். அவர் எந்நேரமும் உங்களோடு இருப்பார். உங்கள் வாழ்வில் நல்ல ஒரு திட்டம் அவர் வைத்திருப்பார். எனவே நீங்கள் வேறு விதமாக சிந்தியுங்கள். உங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை அமையும். இதை எப்போதும் நான் சொல்கிறேன். இன்று இதை மீண்டும் உங்களுக்காக சொல்கிறேன். என் வாழ்வில் தொடக்கம் சரியாக இல்லை. ஒரு உண்மையை சொல்கிறேன். என் முடிவு நன்றாக இருக்கும் என்பதில் நான் உறுதியாக உள்ளேன். நீங்களும் அதையே செய்யலாம். யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு, அதை பற்றி ஒரு நிமிடம் நாம் பார்ப்போம். இயேசு சொன்னார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று. என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிறபடியே நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் அஞ்சாமலும் இருப்பதாக. இதை பற்றி கிரேக்க மொழியில் விரிவாக்க பைபிளில் உள்ளதை பார்ப்போம். நீங்கள் அஞ்சுவதையும் கலங்குவதையும் நிறுத்துங்கள். பயத்தோடு கூட அச்சுறுத்தப்பட்டு கோழைத்தனமாக நிலையின்றி இருக்க நீங்கள் எப்பொழுதும் இடம் கொடுக்காதீர்கள். அதற்கு என்னால் உதவ முடியாது, நான் குழப்பமாக உள்ளேன் என்று சொல்வதில் எந்த பயனுமில்லை. அதற்கு பதிலாக அப்படி நான் வாழமாட்டேன் என்று சொல்லுங்கள். அடுத்த முறை நீங்கள் குழப்பமாக உள்ளதை உணர்ந்தால், நீங்கள் முழுவதும் நலமடைவதற்கு முன் நாங்கள் குழப்பத்தோடு உள்ளோம் என்று உங்களில் எவ்வளவு பேரால் சொல்ல முடியும்?
அதை நீங்கள் முதலில் உணரும் போதே உங்கள் மனதிலிருந்து அதை நீங்கள் அகற்ற வேண்டும். உங்கள் உணர்ச்சிகள் பாதிக்கப்படுவதாக நீங்கள் உணர்ந்தால், உங்கள் கோபம் அதிகரிப்பதை நீங்கள் உணர்ந்தால், அதை நீங்கள் தொடக்கத்திலேயே சரி செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் செய்வதற்கு உங்களை ஊக்கப்படுத்துகிறேன். அதை உங்கள் இருதயத்திலும் எண்ணத்திலும் வையுங்கள். நீங்கள் புரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் ஒன்றை நீங்கள் உறுதியோடு சொல்லலாம், மன நிறைவோடு சொல்லலாம், நான் திருப்தியோடும் உணர்ச்சியில் திடமாகவும் உள்ளேன் என்று. சொன்னதை கேட்டீர்களா? இப்போது நீங்கள் சிரிக்கலாம், ஆனால் அதைத்தான் நான் செய்தேன் என்று சொல்கிறேன். அது பைபிள் சம்பந்தப்பட்டது. அது உங்கள் வாழ்வில் கிரியை செய்யும். என்னால் உதவ முடியாது, நான் குழப்பமாக உள்ளேன் என்று சொல்வதை அது மாற்றும். முதலில் நான் குழப்பமாவேன், பிறகு வருத்தப்படுவேன், அதை மோசமாக நினைப்பேன். இதற்கு முன்னால் இது போன்ற கதைகளை நான் சொல்வதை கேட்டிருப்பீர்கள். ஆனால் என்னிடம் உள்ளதில் அவைதான் சிறந்த கதைகள். என் குழந்தைகள் மீது நான் கோபமாக இருப்பேன், சினத்தோடும் பதட்டத்தோடும் வெறுப்போடும் இருப்பேன். உள்ளபடியே எனக்கு உள்ளுக்குள் கோபம் இருக்கும். நீங்கள் மிக கோபமாக இருந்தால், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இருந்தால், நீங்கள் முன்பு கையாளாமல் விட்ட எல்லாவித கோபமும் உங்களுக்கு மீண்டும் ஏற்பட்டால் அது யாரோ ஒருவர் மீது காட்டுவீர்கள். அது நிச்சயமாக வேறு ஒருவராக இருக்கும். ஆனால் அது அவர்கள் தவறல்ல. யாரோ உங்களுக்கு செய்த தவறுக்காக பிறருக்கு விலை கொடுக்க விரும்பாதீர்கள். அது சரியானதல்ல. எனவே நான் தொடர்ந்து சொல்வேன், வே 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 வே. என் தவறை சொல்வேன். என் தேவனே, என்னிடம் என்ன தவறு என்று தெரியவில்லை. அதற்கென்னால் உதவ முடியாது தேவனே, அதற்கென்னால் உதவ முடியாது. நான் உணர்ச்சி வசமாகி என் கட்டுப்பாட்டை இழக்கிறேன். அப்போது திடீரென எனக்கு ஒரு தரிசனம் கிடைத்தது. என் மனக்கண்ணால் அதை பார்த்தேன். எங்கள் போதகர் கதவுக்கு அருகே வந்தார், டோர் பெல்லை அடித்தார். பிறகு தேவன் சொன்னார், அவர் வழிகாட்டினால் உன்னால் உதவ முடியும். அது உன்னை நிமிரச் செய்யும். அதை நீ செய்து முடிக்க இரண்டு நொடிகள் மட்டுமே தேவைப்படும். அந்த நேரத்தில் என் பெரிய பிரச்சனைகளின் நடுவே நான் இருந்தேன். அவர் ஒருவேளை டோர் பெல்லை அடித்திருந்தால் நான் சொல்லியிருப்பேன், போதகரே, தேவனை போற்றுவோம், அது நம் கடமை. குழந்தைகள் விளையாடுகிறார்கள், தேவனை போற்றுவோம். உங்களுக்கு ஐஸ் டீ வேண்டுமா? ஹஹஹா, தேவனை போற்றுவோம். உங்களிடம் நேர்மையாக நான் சொல்கிறேன், அதில் எனக்கு திட நம்பிக்கை ஏற்பட்டது. நான் எப்படி இருந்தேன் என்பதை பற்றி தேவன் என்னிடம் பேசியதை உணர்ந்தேன். அதற்கு காரணம் சொல்வதை நிறுத்தும்படி அவர் என்னிடம் கூறினார். ஏனென்றால் நாம் உண்மையிலேயே விரும்பினால் நம்மை கட்டுப்படுத்தலாம். இன்று உங்களிடம் சொல்கிறேன், நீங்கள் உண்மையிலேயே விரும்பினால் உங்களை கட்டுப்படுத்தலாம். உங்களை சுற்றியுள்ளவரை நீங்கள் திருப்திப்படுத்த விரும்பலாம். ஆனால் உங்களை பற்றி அக்கறை காட்டாத மக்கள் உங்களை சுற்றி இருந்தால் அதை நீங்கள் செய்யாமல் இருங்கள். நமது தவறான எண்ணங்களை யாரால் அகற்ற முடியும்? நம்மை உண்மையிலேயே நேசிப்பவர்கள், நம்மிடம் நீண்ட நாட்களாக தொடர்பு உள்ளவர்கள் மட்டுமே நம்மிடமிருந்து அதை அகற்ற முடியும்.
<laughs> நான் உங்களிடம் உண்மையை சொல்கிறேன், சரிதானே? ஆமென். எனவே இப்படி சொல்லுங்கள், நான் திருப்தியோடும் திடமான உணர்வோடும் உள்ளேன். நான் ஒரு வனாந்திர மனிதனாக இருக்க மாட்டேன். மேலும் கீழுமாக மேலும் கீழுமாக இருக்க மாட்டேன். நான் திருப்தியோடும் திடமாகவும் உள்ளேன். எனவே தேவன் என்னை விசுவாசிப்பார், மக்கள் என்னை விசுவாசிப்பார்கள், என்னை நான் விசுவாசிக்க முடியும். என் உணர்ச்சியை கட்டுப்படுத்தும் ஒரு இடத்தில் நான் இருக்க மாட்டேன். நீங்களும் அப்படி இருக்கக்கூடாது. ஏனென்றால் அது சிறிதளவு மகிழ்ச்சியற்ற ஒரு இடமாகும். இது ஒரு நல்ல கருத்து என்று எவ்வளவு பேர் நினைக்கிறீர்கள்? எல்லாரும் சொல்லுங்கள், நான் அதை செய்வேன். நம் உணர்ச்சிகள் நம்மை கட்டுப்படுத்தினால் அது மிக மகிழ்ச்சியற்ற ஒரு வாழ்க்கையாகும். உணர்ச்சிகள் பாவம் அல்ல, ஆனால் அதன்படி வாழ்வதுதான் சோகமாகும். நீங்கள் ஏதோ ஒன்றை உணர்ந்தால் அதிலிருந்து விடுபட எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. <laughs> நீ கோபமாயிருந்தாலும் பாவம் செய்யாது என்று வேதம் சொல்கிறது. உங்கள் கோபத்தின் மூலம் சூரியனை கீழே இறக்கி விடாதீர்கள். உங்களுக்கு கோபம் வந்தால் அதை சரியானபடி நீங்கள் கையாளுங்கள். நீங்கள் கோபத்தை உணர்ந்தால் அந்த நிமிடமே ஜெபிக்க தொடங்குங்கள். தேவனே உதவுவீர், எனக்கு உதவும், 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 உதவும் என்று. ஒரு முட்டாள் போல் செயல்படாமல் இருக்க எனக்கு உதவும். நான் திருப்தியோடு உள்ளேன், உணர்ச்சியில் திடமாக உள்ளேன், திடமாக உள்ளேன், திடமாக உள்ளேன், திடமாக உள்ளேன். உண்மையை சொன்னால் அதை கேட்டு நீங்கள் என்னை பார்த்து சிரிக்கலாம், ஆனால் நீங்கள் அமைதி அடைவீர்கள். நீங்கள் அமைதியாக இருக்க விரும்புவீர்கள். நீங்கள் அமைதி அடையும் வரை அதை இருபத்தைந்து முறை நான் சொல்வேன். நீங்கள் கேட்கலாம், ஜாய்ஸ் எப்படியெல்லாம் பைபிள்ல இருக்கான்னு. ஆம், நீங்கள் விரும்பியது கிடைக்கவில்லையே என்று நினைக்காமல் இருந்தால் உங்கள் வாழ்வில் நீங்கள் திருப்தியாக இருக்க முடியும். <laughs> உங்களிடம் இருப்பதை வைத்து திருப்தி அடையுங்கள், அதற்கு நன்றி சொல்லுங்கள். அதுவே நீங்கள் திருப்தி அடைந்ததற்கு சான்றான ஒன்றாகும். உண்மையாகவே உண்மையாகவே இதை சொல்கிறேன். ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் நன்றியோடு இருக்க முயற்சி செய்யுங்கள். பிறர் உங்களுக்காக செய்ததற்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் உங்களுக்கு செய்யாததை பற்றி நினைக்காதீர்கள். உங்கள் வேலை உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் அதை கொடுத்ததற்கு தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். அது நிச்சயம் வேறு யாருக்காவது பிடிக்கும். உங்கள் வாழ்க்கை துணை பிடிக்கவில்லை என்று முன்பே சொல்லியிருந்தால் சிந்தித்து பாருங்கள், அதில் வேறு ஒருவர் சிக்கியிருப்பார். நீங்கள் நினைப்பதை விட கூடுதலாக உங்களோடு சிலர் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நீங்கள் அவசியம் எங்களோட டின்னர் சாப்பிட வேண்டும் என்று அன்போடு அவர்கள் அழைப்பார்கள். ஹலோ, நான் என்ன சொன்னேன் என்றால், உங்களோடு டின்னர் சாப்பிடுவதை சிலர் மகிழ்ச்சியாக நினைப்பார்கள். உள்ளபடியே உங்களை உள்ளன்போடு அவர்கள் அழைப்பார்கள். இது புரிகிறதா?
மேலும் சில நிமிடங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக என்ன முறைச்சு பார்க்காதீங்க. உங்களை கவலைப்படுத்தும் விஷயம் எது என்பதை முதலில் அறியுங்கள். அதன் மூலமாக பிசாசு உங்களை கவலைப்படுத்த விரும்புவான். எனவே ஒரு தீர்மானத்தை நீங்கள் எடுங்கள். அதில் நிலையாகவும் உணர்ச்சியில் திருப்தியோடும் இருங்கள். அதன் மூலம் பிசாசை நீங்கள் கவலைப்படுத்தலாம். அதை பற்றி அரை மணி நேரம் பேசக்கூட தயாராக இருக்கிறேன். நாளை காலையும் அதை பற்றி பேசுவேன். ஏனென்றால் இந்த கூட்டத்தில் நான் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் அதுதான். அப்படித்தான் நான் நினைக்கின்றேன். தேவன் என் தேவைகளை அபரிமிதமாக வழங்குகிறார். குறைவுள்ள குணத்தோடு இல்லாமல் நிறைவான குணத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்வில் பிரச்சனையை எதிர்பார்க்காமல் நிறைவான விஷயங்களை நீங்கள் எதிர்பாருங்கள். மூன்று யோவான் இரண்டு சொல்கிறது, அன்பானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ நலமானதை பெற்று உடல் நலமுடையவனாய் இருக்கும்படி வேண்டுகிறேன். ஒரு குறைவான மனநிலையோடு இல்லாமல் உங்கள் வாழ்வில் நிறைவான மனநிலையோடு இருக்க நான் விரும்புகிறேன். நீங்களாக நான் இருந்தால் என்னால் எதுவும் தர முடியாது என்று நிச்சயம் சொல்ல மாட்டேன். ஆனால் என்னால் அதிகம் தர முடியாது என்று சொல்லலாம். அந்த வார்த்தையை வேறு விதமாகவும் பயன்படுத்தலாம். யாராவது சிலர் நீங்கள் இதை செய்ய விரும்புகிறீர்களா என்று கேட்கலாம். அதற்கு இது என்னால் முடியாது என்று பதில் சொல்லாதீர்கள். வெளியே சாப்பிட விரும்புகிறீங்களா? எனக்கு வசதி இல்லை. ஒரு படம் பார்க்க விரும்புகிறீங்களா? அதுக்கு என்கிட்ட பணம் இல்லை. மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்க விரும்புகிறீங்களா? இல்லை இல்லை, நூறு வருஷங்களா ஹாம்பர்கர் தான் சாப்பிட்றேன், எனக்கு மீன் தேவையில்லை. ஒருவேளை இறக்கும் நேரத்தில் அதை சாப்பிடுவீர்களா? இப்படி சொன்னால் என்ன? இப்போது அதற்கெல்லாம் செலவழிக்க வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்படவில்லை. ஆனால் என்றாவது ஒரு நாள் அது எனக்கு தேவைப்படும் போது அதற்காக நிச்சயம் நான் செலவழிப்பேன், அது உறுதி. ஒரு விஷயத்தை கேளுங்கள், அதில் நான் அனுபவப்பட்டுள்ளேன். நான் மளிகை கடைக்கு போவேன், எழுபது டாலருக்கு இரண்டு வாரத்திற்கான பொருட்களை வாங்குவேன். அப்போது எங்களுக்கு மூன்று பிள்ளைகள் இருந்தார்கள். ஒரு உண்மையை சொல்கிறேன், என் கால்குலேட்டரை எடுத்து எல்லா பில்களையும் கணக்கு போடுவேன். அதில் எழுபது டாலருக்கும் அதிகமான பொருட்கள் இருந்தால் நான் எடுத்து வந்த பொருட்களில் இருந்து சில பொருட்களை திரும்ப எடுத்து வைத்து விடுவேன். ஏனென்றால் அந்த அளவுக்கு எனக்கு பணப்பற்றாக்குறை. ஆனால் ஹாம்பர்கரை நூறு விதமாக நான் சமைப்பேன், அதை பற்றியும் சொல்கிறேன். அதிக விலையுள்ள பர்கரை நான் வாங்க மாட்டேன், குறைவான விலையில் உள்ளதையே வாங்குவேன். அங்குள்ள மீன் துண்டுகளை பார்ப்பேன், மக்கள் அதை வாங்கி செல்வதையும் பார்ப்பேன். நான் நினைப்பேன், ஒரு மீன் துண்டாவது வாங்கியிருக்கலாமே. முணுமுணுத்தபடி மளிகை கடை விட்டு வெளியே செல்வேன். உங்களுக்கு சொல்வதற்கு சில வேடிக்கையான கதைகள் என்னிடம் உள்ளது. தேவன் எனக்கு நிறைவான வாழ்க்கையை அமைத்து தர முயற்சி செய்தார். நிறைவான மனநிலை வழங்கவும் விரும்பினார். ஆனால் நம் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட நமக்கு சரியான மனநிலை தேவை.
எனக்கு மலிவான ஒரு மனநிலை உள்ளதென்று அவர் என்னை ஒப்புக்கொள்ள வைத்தார். அவர் சொன்னார், நீ எதை செய்தாலும் அதை மலிவான முறையில் செய்கிறாய் என்று. பழைய பிரெட்டை நான் வாங்குவேன், ஏனென்றால் அது பத்து சென்ட் விலை குறைவு. மளிகை கடையில் சேதமடைந்த பாஸ்கெட் கீழே கையை விட்டு பொருளை தேடுவேன். அதன் உள்ளே எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் சேதமடைந்த பாஸ்கெட்டை அங்கு வைத்திருப்பார்கள். அது இப்போதும் இருக்குமா எனக்கு தெரியாது. அங்கே சேதமடைந்த கேன்கள் இருக்கும். அதில் எந்த லேபிளும் இருக்காது. அதன் விலை பத்து சென்ட். ஆனாலும் அதன் உள்ளே நான் கையை விட்டு தேடுவேன். அப்போது நான் பைபிள் வகுப்பில் போதிக்க தொடங்கிய நேரம் தேவன் என்னுடைய மனநிலையை மாற்ற முயற்சித்தார். எங்கள் வாழ்வில் குறைவாக இல்லாமல் மாறாக நிறைவானவற்றை தருவதற்கு அவர் விரும்பினார். அநேக மக்கள் குறைவோடு இருப்பதையும் அநேக மக்கள் நிதி பற்றாக்குறையோடு இருப்பதையும் நான் மிகவும் நன்றாக அறிவேன். ஒரே நாளில் உங்களுக்கு நான் வழங்கும் விடை இதுதான் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் உங்களுக்கு விருப்பம் இல்லாத எதையும் தேவன் வழங்க மாட்டார் என்று நான் உறுதியாக சொல்லுவேன். எனவே எதையும் வித்தியாசமாக சிந்திப்பதை நீங்கள் அறிய வேண்டும். இப்போது நீங்கள் ஏதாவது ஒரு இடத்தில் இருப்பீர்கள். அதனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் அங்கே இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. நான் அந்த மளிகை கடை முழுவதையும் சுற்றி வருவேன். இது என்னால் வாங்க முடியாது, அது என்னால் வாங்க முடியாது, இது என்னால் வாங்க முடியாது, அது எல்லாம் என்னால் வாங்க முடியாது. ஒரு முறை என் மிக நெருங்கிய நண்பரும் சொந்தக்காரருமான ஒருவரோடு ஒரு மளிகை கடைக்கு சென்றேன். அவர் வழக்கமாக செல்லும் கடை. அங்கிருந்த மயோனஸை வாங்க விரும்பி சிறிய ஜாடி ஒன்றை தேர்ந்தெடுத்தேன். அவர் சொன்னார், எதுக்கு நீ இதை வாங்குற, பெருசா வாங்கக்கூடாதா என்றார். எனக்கு தெரியும் என்னால் அந்த பெரியதை வாங்க முடியாது என்று. அது என்னை பைத்தியமாக்கியது. நான் மிகவும் கொதிப்படைந்தேன். என் வேதனை அதிகரித்தது. எதனால் போதுமான பணம் என் கையில் இல்லை? அங்கு ஏன் சென்றேன் என்று நான் நினைத்தேன். அங்கே எதற்காக நான் கால்குலேட்டரை எடுத்து செல்ல வேண்டும்? பிறகு எதற்காக ஒவ்வொன்றாக எண்ணி பார்க்க வேண்டும்? அந்த கடை முழுவதையும் நான் சுற்றி வருவேன். மற்றவர் எல்லோரும் தாங்கள் விரும்பியதை வாங்குவார்கள். ஆனால் என்னால் அது முடியாது. அதனால் பைத்தியமாவேன். என்னுடைய பாவமன்னிப்பெல்லாம் தவறானவை, என் நினைவுகள் எல்லாம் தவறானவை. ஆனால் சில ஆண்டுகளுக்கு பின் தேவன் எனக்கு போதித்தார், நீ அந்த மளிகை கடைக்கு போகிறாய், ஹாம்பர்கை எடுக்கும்போது யாராவது ஒருவர் நீ விரும்பியதற்கெல்லாம் அங்கே பணம் கொடுப்பார் என்று எதிர்பார்க்கிறாயா என்று. அதற்கு நான் சொன்னேன், எனக்கு கால்குலேட்டர் தேவையில்லை, கூப்பன்கள் தேவையில்லை, அதற்கான பணத்தை வழங்குவது பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. அதற்கான நாள் வரும். நீங்கள் ஏதோ ஒரு இடத்தில் இருக்கிறீர்கள் என்பதற்காக வாழ்நாள் முழுவதும் அங்கே நீங்கள் தங்க வேண்டிய அவசியம் இல்லை. மளிகை கடையில் இருந்த அந்த நாளை நான் நினைத்து பார்க்கிறேன். அந்த நினைவு எனக்கு வந்தது. அதை பற்றி நினைப்பதற்கு எனக்கு வருத்தமாக இருந்தது. தேவன் ஏன் எனக்கு நிறைவானதை தரவில்லை? அதிகபட்சம் பத்து சென்ட்டுகளை அவர் வழங்கியிருந்தால் புதிய பிரெட்டை வாங்கியிருப்பேன். ஏனென்றால் என்னால் அதை கொடுக்க முடியவில்லை. நாங்கள் பணத்தட்டுப்பாடோடு இருந்தோம். அதனால் நான் விரும்பியது எதையும் என்னால் செய்ய முடியவில்லை. ஆனால் நான் சிலவற்றை செய்திருக்கலாம். அந்த சேதமடைந்த கூடையில் என் கையை விடாமல் இருந்திருக்கலாம். லேபிள் ஒட்டப்பட்ட பொருட்களை நான் வாங்கியிருக்கலாம். அதன் மூலம் நான் எதை வீட்டுக்கு கொண்டு செல்கிறேன் என்று அறிந்திருக்கலாம். பூனையே இல்லாத போது பூனையின் உணவோடு நான் சென்றேன்.
எப்போதும் நான் ஏமாற்றத்தோடு இருந்தேன். ஏனென்றால் நான் விரும்பியது எதையும் வாங்க முடியவில்லை. என் கண்ணில் தெரியும் மலிவான பொருட்களையே நான் வாங்குவேன். நான் வேற யாருக்கிட்டையாவது பேசுறேனா? எனக்கு பிடித்த ஷூக்களின் விலை இருபது டாலராக இருக்கும். அதை வாங்காமல் வேறு கடைக்கு சென்று மலிவான விலையில் ஷூக்களை வாங்குவேன். அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் தான் என் வாழ்வில் நடந்தது. அது எனக்கு ஏமாற்றமாயிருந்தது. அந்த நகரத்தை சுற்றி வர கேஸுக்கு பத்து டாலர்கள் செலவு செய்வேன். என் காரை விற்று விடலாமா என்றும் நான் நினைப்பேன். உங்களை நான் நெருங்கிவிட்டேன். இன்னும் சொல்கிறேன். உங்களிடம் ஒரு கதையை சொல்கிறேன். அதில் எனது கருத்து உங்களுக்கு புரியும். தேவும் நானும் வளர்ந்து வரும் நேரம் எங்களிடம் சிறிதளவே வசதி இருந்தது. தேவ் எப்போதுமே தேவன் கொடுத்ததை செலவழிக்க விரும்புவார். ஆனால் முழுவதும் செலவழிக்க மாட்டார். தேவின் தத்துவம் சிறிது சேமிப்போம், சிறிது செலவழிப்போம், சிறிது கொடுப்போம், அது வேலை செய்யும். உங்கள் எல்லைக்கு உட்பட்டு அதை செய்தால், அது உங்கள் எல்லையோடு இருந்தால் தேவன் உங்கள் எல்லைகளை விரிவுபடுத்துவார். சிறிது சேமியுங்கள், சிறிது கொடுங்கள், சிறிது செலவழியுங்கள், அது வேலை செய்யும். சில மக்களுக்கு சிறிது செலவழிப்பது முக்கியமாகும். எனக்கு ஒரு புதிய கார் தேவைப்பட்டது. அப்போது நான் ஊழியத்தில் இருந்தேன். நான் அதிகமாக பயணித்தேன். எனக்கு ஒரு புதிய கார் தேவைப்பட்டது. ஒரு நல்ல காரை பார்த்தேன். அதை வாங்குவதை நான் மிக விரும்பினேன். பிறகு நாங்கள் வெளியே சென்று அந்த காரை பார்த்தோம். அதன் விலை என்ன என்று எங்களிடம் சொன்னார்கள். அப்போது அந்த காரின் அருகில் இருந்த வேறு ஒரு காரை பார்த்தேன். ஆனால் அந்த கார் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. அதே சமயம் அந்த இரண்டு கார்களின் விலையில் ஐம்பது சதவீதம் வேறுபாடு இருந்தது. ஆனால் ஐம்பது சதவீதம் கூடுதலாக என்னால் வாங்க முடியவில்லை. மேலும் அதிகமாக பணம் தேவைப்படுவதை நான் உணர்ந்தேன். எனக்கு ஏமாற்றம் ஏற்படுவது வழக்கமான ஒரு விஷயம்தான். அதனால் வேறு வழி இல்லாமல் மலிவான விலையில் உள்ள அந்த காரை நான் வாங்கினேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காத ஒரு காரை நான் வாங்கினேன். எனவே உங்கள் வாழ்வில் எந்த ஒரு பகுதியிலும் நீங்கள் விசுவாசத்தை கடைபிடிக்கவில்லை என்றால் பிறகு நீங்கள் ஏமாற்றத்தையே உணர்வீர்கள். நீங்கள் அப்படி உணரும் பட்சத்தில் பிற மக்கள் தங்கள் வாழ்வில் மேலானவற்றை அடைவதை பார்த்து நீங்கள் உள்ளபடியே பொறாமை கொள்வீர்கள். பிறகு தேவ் சொன்னார், நீ விரும்பிய கார்தானே உனக்கு வேண்டும், தேவன் அதற்கு பொறுப்பேற்பார். உங்களுக்கு வேண்டிய பொருட்களை வாங்குங்கள் என்று நான் கூறவில்லை. ஏனென்றால் அதை வாங்க உங்களுக்கு தேவையான பணம் இல்லை என்று தெரியும். நாங்கள் விரும்பியதை வாங்கியிருக்க முடியும். ஆனால் மலிவான பொருட்களை நான் வாங்க விரும்பினேன். ஏனென்றால் அதுதான் என் மனதில் இருந்தது. எனவே தேவனின் உண்மையில் நேர்மையாயிருங்கள். அங்கே சென்று நான் விரும்பிய ஒரு காரை பார்த்தேன். ஆனால் அதை வாங்குவதற்கு பயந்து நடுங்கினேன். நான் முதலாவது கட்டணத்தை செலுத்த வேண்டிய நேரத்தில் என் சம்பளம் உயர்ந்தது. அப்போது என் செக் மூலம் நான் செலுத்திய தொகை ஐம்பது டாலர்கள்.
அது தற்செயலாக நடக்கவில்லை. அது ஒரு விபத்தும் இல்லை. தேவன் அதை எனக்கு காட்டினார். நான் நல்லதை வாங்க அவர் விரும்பினார். என் மனதில் அவரை குறித்து மகிழ்ச்சி அடைந்ததால் அவர் அதை எனக்கு காட்டினார். அதை நான் வாங்க விரும்பினேன். அதற்கான விருப்பத்தை அவர் என் இதயத்தில் வைத்தார். என்னிடம் இல்லாத எதையும் அவர் எனக்கு தரவில்லை. நீங்கள் வெளியே சென்று நீங்கள் விரும்பிய எல்லாவற்றையும் வாங்குங்கள் என்று நான் உங்களிடம் சொல்லவில்லை. ஆனால் உங்கள் குணத்தை மாற்றுங்கள் என்றுதான் சொல்கிறேன். ஏனென்றால் நமது தேவன் நிறைவான ஒரு தேவன். அவர் சொன்னார், என் வீட்டில் நிறைய விடுதிகள் உண்டு, ஆனால் என் வீட்டில் சிறிய நெருக்கடியான குடியிருப்புகள் உண்டு என்று அவர் சொல்லவில்லை. <laughs> குடியிருப்புகளில் எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனால் தேவன் விடுதி பற்றி கூறியதால் எனக்கு அது தேவை. மிக்க நன்றி. குடியிருப்பில் மகிழுங்கள், ஆனால் விடுதிக்கு முன்னேறி செல்லுங்கள். உங்களிடம் உள்ளதில் மகிழ்ச்சி அடையுங்கள். இப்படி சொல்லும் ஒரு நபராக இருங்கள். தேவன் நான் வைத்துக் கொள்ள விரும்புவதையே நான் விரும்புவேன். ஒரு உண்மையை சொல்கிறேன். நம்மில் அநேக கிறிஸ்தவர்கள், ஏராளமான கிறிஸ்தவர்கள் தேவன் அவர்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்று அறியாமல் உள்ளார்கள். இரவும் பகலும் நீங்கள் இப்படி தியானிக்க வேண்டும். உங்கள் கரம் வைக்கப்படும் எல்லாவற்றிலும் நான் முன்னேறுவேன் என்று. உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தியானிக்க தொடங்குங்கள். மீண்டும் மீண்டும் உங்கள் மனதில் நிலை நிறுத்துங்கள். நம் தேவன் ஒரு நிறைவான தேவன். அவர் ஒரு நல்ல தேவன். தேவன் நல்லவர். அவர் நம் வாழ்வில் நல்லதை செய்ய விரும்புகிறார். தேவன் கூடுதலாக கொடுப்பதை நான் விரும்புகிறேன். தேவன் எனக்கு உதவுவதை எதிர்பார்க்கிறேன். என் தேவைகள் நிறைவு செய்யப்படும். பிறரின் தேவைகளுக்கு நிச்சயம் என்னால் உதவ முடியும். கொடுக்க முடியாத ஒரு நிலையில் நான் இருக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நான் விரும்பியதை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை விரைவில் நான் அடைவேன். ஆனால் உங்கள் மனநிலை மாற வேண்டும். என்னால் அது முடியாது என்ற எண்ணத்தை நீங்கள் அகற்ற வேண்டும். நான் மலிவான ஒன்றைத்தான் இப்போது வாங்கப் போகிறேன். உங்களிடம் உள்ளதில் எது மலிவானது? அந்த வார்த்தையை உங்கள் மனதிலிருந்து அகற்றுங்கள். தேவனின் ஒரு பெயர் எல்ஷடாய், எல்ஷீப்பர் அல்ல. எல்ஷடாய் என்பதன் அர்த்தம் எல்லாம் நிறைந்த ஒன்று, தேவைக்கு அதிகமான தேவன். அது அவருடைய ஒரு பெயர். அவர் தேவைக்கு அதிகமான தேவன். தேவன் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல. எல்லோரும் எங்கோ செல்ல வேண்டும். தேவன் எல்லோருக்கும் உதவ விரும்புகிறார். நமது வாழ்வில் கூடுதலாக கொடுப்பதையே அவர் விரும்புகிறார். எனவே மேலும் அதிகமானதை நாம் பெறலாம். நமது தேவைகளை அவர் சந்திப்பார். அதே சமயம் பிறருக்கு நாம் ஆசீர்வாதமாக இருப்பதையும் அவர் விரும்புவார். நாம் ஒரு ஆசீர்வாதமாக இருக்க ஆசீர்வதிக்கப்படுகிறோம்.
தேவனின் வார்த்தையை நாம் எல்லோரும் தியானிக்க வேண்டும். அது மிக முக்கியமான ஒன்று. அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதன் அர்த்தம் நம் அன்றாட வாழ்வில் அது ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். தேவனின் வார்த்தையில் நமது உள்மனதையும் நமது எண்ணங்களையும் நாம் புதுப்பிக்க வேண்டும். அது மிகவும் முக்கியமாகும். அந்த வகையில் நம் வாழ்க்கையில் எது நிகழ்ந்தாலும் அதை சந்திப்பதற்கு நாம் ஒவ்வொரு நிமிடமும் தயாராக இருப்போம். நான் எப்போதும் சொல்லும் ஒன்றை நீங்கள் அறிவீர்கள், என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவின் மூலம் இன்று நான் செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்வேன். ஆனால் அதை செய்வதற்கான ஒரு புதிய வழிமுறையை பற்றி அறிய வேண்டும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.